வணக்கம். Aadhi sidhar gurukulam council செய்திகள். தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவத்தை மீட்கும் பணியை தன் லட்சியமாக கொண்டுள்ள Aadhi sidhar gurukulam council கையில் எடுத்துள்ள வழிமுறைகளில் முதன்மையானது கூட்டுறவு மருந்து உற்பத்தி சாலை. ஒரு காலத்தில் பாரம்பரிய வைத்தியர்கள் கூட உறுப்பினர்களாக இருக்கலாம் என்று இருந்த சென்னையில் அரசு சார்ந்த மருந்து உற்பத்தி நிறுவனம் இன்று அவர்களை ஒருபுறம் தள்ளிவிட்டு பட்டதாரி மருத்துவர்களுக்கு மட்டும் உரிமம் வழங்கி வருகிறது. கல்வி தகுதியில்லாத வைத்தியர்களை கூட அங்கத்தினர்களாக்கி இயங்கும் வகையில் கூட்டுறவு சித்த மருந்து உற்பத்தி சாலையை துவங்கும் முன் ஏற்பாட்டை Aadhi sidhar gurukulam council துவங்கியுள்ளது. அதை பற்றிய விரிவான விளக்கத்தை பார்ப்போம். மனித உடலின் மிக முக்கியமான உறுப்பு பல். உண்ணும் உணவை அரைக்கவும் பேசுவதற்கும் காரணகர்த்தா இந்த பல் வரிசையே ஆகும். இன்றைய விஞ்ஞான காலத்தில் மனிதனின் பல் 30 வயதிலேயே கழண்டு விழுந்து பொக்கை வாயோடு வாழ வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இதற்கான நிரந்தர தீர்வை ஆய்வு செய்த போது பண்டைய தமிழர்கள் தங்களுடைய பற்கள் உறுதியாக இருக்க எந்தெந்த மூலிகைகளை பயன்படுத்தினார்கள் என்ற ஆய்வை செய்வது முக்கியமாக இருந்தது. காசு கட்டி சேர்க்கும் பல்பொடி பல்லுக்கு கரை ஏற்படுத்துவதும், படிகாரம் சேர்ந்த பல்பொடி பல்கூச்சம் வரவழைக்கிறது என்பது கண்டறியப்பட்டது. இதற்காக பிரத்யேகமாக பண்டைய கால பயன்பாட்டில் இருந்த மூலிகைகள் மூலம் தயாரித்த பல்பொடி திரிகடி என்று சொல்லக்கூடிய 3 விரல் கொள்ளுமாறு எடுத்து பல் துலக்கினால் சில நாட்களிலேயே பல் ஈறுகளை வளர்க்க துவங்குகிறது. எனாமல் பிரச்சனையை சில வாரங்களில் சரி செய்கிறது. இதுவரை விற்பனைக்கு வந்த எந்த பல்பொடியிலும் இல்லாத அபூர்வ சக்தி இந்த மூலிகை பல்பொடியில் கிடைக்கின்றது. வளல என்ற கபசுத்தி பல்பொடியில் கிடைக்கின்றது. இந்த பல்பொடியை சாதாரணமாக பதிவு முறையில் தயாரிக்காமல் சித்தா மெடிசன் பிரிப்பரேஷன் என்ற இந்திய அரசு சார்ந்த பதிவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. Aadhi sidhar gurukulam council சார்ந்த பல உறுப்பினர்களுக்கு விற்பனை உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. மிக விரைவில் கூட்டுறவு சொசைட்டி முறையில் பாரம்பரிய சித்த மருந்துகளை குருகுல வைத்தியர்கள் ஒருங்கிணைந்து விற்பனை செய்து பொருளாதாரம் ஈட்ட இந்த மூலிகை பல்பொடி வெள்ளோட்டமாக அமையும் என Aadhi sidhar gurukulam council நிர்வாகிகள் தெரிவித்தனர். நன்றி.